வந்து சிறுவடை தான் மெயினாக ஃபோக்கஸ் பண்ணி பண்ணிகிட்டு இருக்கோம்.
பியூர் சிறுவடை.
பியூர் சிறுவடை.
சரிங்க.
இப்போ சிறுவடையிலே பார்த்தீங்கன்னா நம்ம ஒரு இப்போ நம்ம சிக்ஸாவோ அது மாதிரி வாங்கலை.
ம்.
வாங்கும்போது ஒரு பத்து கோழி பேரண்ட்டாக வாங்கணும்.
ஓகே
அந்த பேரண்ட்லேருந்து நம்ம அப்படியே டெவலப் பண்ணி டெவலப் பண்ணி ஒன் இயர் நான் சேல் எதுவும் பண்ணலை.
ஓகே
நம்மளா பண்ணி அந்த பேரண்ட் இந்த இப்போ இதுக்கு இருக்க ஸ்டேஜுக்கு கொண்டு வந்திருக்கோம்.
ஓகே. சரிங்க.
பெரிய சேவலுங்க பெரிய கோழிங்க கோல்டு வந்தாலுமே அதுங்க ஒன்றும் ஒரு ஒன் ஆர் டூ டேஸ் டல்லாக வந்து ரெக்கவர் ஆகிடுறாங்க. but Semi adult சிக்ஸுங்க mortality ஆகுது.
Okay okay.
ஸோ கோல்டுக்கு நாங்கள் என்ன பண்ணோம்னா நாங்கள் வந்து இந்த சின்ன வெங்காயமும் பூண்டும் மிக்ஸ் பண்ணி வைக்கிறோம் நாட்டு மருந்தில்.
மார்டாலிட்டி ஆகுது. ஓகே
அது இல்லாமல் கொஞ்சம் இங்கிலீஷ் மெடிசன்ஸும் நம்ம கொடுக்குறோம். ரொம்ப ஒரு மாதிரினா சளி பிடிச்சினா கொடுக்குறோம்.
ஓகே. சளி பிடிச்சதுன்னா அதுக்கான மருந்துகள் கொடுக்குறீங்க.
ஒன்று அது உடம்பு, அது உடம்பு கட்டு சேவை சிறுவடை சேவலுக்கும் உடம்பு கட்டு இருக்கும், நல்லா தூக்கு வால் இருக்கும், கால் கொஞ்சம் மெலிசாக இருக்கும், தடியாக இருக்கக்கூடாது, ஹைட்டாக இருக்கக்கூடாது கால்.
ஓகே. ம். ஓகே. ம். ஆமாம் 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 ஆமாம். ஆ
இந்த மாதிரி காலில் ஒரு ரெட் லைன் இதெல்லாம் இப்போ புதுசாக சொல்கிறாங்க.
கண்டிப்பாக
காலுக்குள்ள ஒரு சிவப்பு லைன் வரணும்னு நம்ம அதெல்லாம் பார்க்குறோம்.
கண்டிப்பாக.
ரெண்டாவது ரக்கையை தூக்கி பார்த்தா உள்ள மஞ்சள் கலராக இருக்கா ஒன்று.
ஓகே ஓகே.
ரெண்டாவது கண்ணு, கண்ணில் அந்த பிளாக் ரிங் வரக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. டே ஓல்டு வந்து சிக்ஸ்டி ருபீஸ் கொடுக்குறோம் ப்ரோ. ஒரு பீஸ் சிக்ஸ்டி ருபீஸ் கொடுக்குறோம்.
சிக்ஸ்டி ருபீஸ், அறுபது ரூபா ஒரு குஞ்சு. ஓகே.
மந்த் ஓல்டுன்றப்போ ஒரு குஞ்சு நூற்றி பத்து ரூபாய்க்கு கொடுக்குறோம் ப்ரோ.
நியாயமான ஒரு விலையா இருக்கு. உண்மையாலுமே ஒரு நியாயமான ஒரு விலையா இருக்கு. ஏன்னு கேட்டீங்கன்னா இன்னைக்கு இருக்கிற தீவன செலவுக்கு ஒரு ஒரு மாச குஞ்சுகளை வளர்த்தி அதை வந்து விற்பனைக்கு கொண்டு வரும்போது தீவன செலவே வந்து பாதி காஸ்ட் அடக்கிடுது. பிரதர் வணக்கம், எப்படி இருக்கீங்க?
வணக்கம் பிரதர். வணக்கம், நல்லா இருக்கேன் பிரதர். நீங்கள் எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கு. ரொம்ப நாளா பேசிட்டு இருந்து இன்னைக்கு தான் நேர்ல சந்திக்கிறதுக்கு ஒரு வாய்ப்பு கிடைச்சிருக்குது.
ஆமாம் ஆமாம் brother.
Okay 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 brother, முதல்ல உங்களுடைய பெயர், அதே மாதிரி நம்மளோட ஃபார்மோட பேரு, நம்ம ஃபார்ம் எங்க அமைஞ்சிருக்கு அப்படிங்கறத கொஞ்சம் சொல்லுங்களேன்.
என் பேர் விஷால் பிரதர்.
ஓகே.
நம்ம ஃபார்ம் வந்து red jungle farm, red jungle farms.
Red Jungle Farms. Okay
நம்ம Location பார்த்தீங்கன்னா Vandavasi D district, Tiruvannamalai district, Vandavasi தாலுக்காவில் மூடூருன்ற வில்லேஜில் அமைஞ்சிருக்கு ப்ரோ.
okay. ஆ அமைஞ்சிருக்கு.
ஆமாம்
அதாவது வந்து பாத்தீங்கன்னா இது ஒரு சென்டரான ஒரு பிளேஸ் இல்லைங்களா?
ஆமாம்.
எந்தெந்த வழியிலிருந்து உங்க ஃபார்முக்கு வரலாம், அதை பத்தி கொஞ்சம் சொல்லுங்களேன்.
ஸோ நீங்கள் விழுப்புரம் திண்டிவனம் சைட்லேருந்து வரலாம்.
ஓகே
இங்கே காஞ்சிபுரம் உத்திரமேரூர் அந்த சைட்லேருந்தும் வரலாம்.
ஓகே.
இந்த பக்கம் மேல்மருவத்தூர், ஒரத்தி, செங்கல்பட்டு அந்த எல்லா டைரக்ஷன்லேருந்தும் வரலாம் ப்ரோ.
ஆ செங்கல்பட்டு, ஓகே, திண்டிவனம், எல்லாத்துக்குமே ஒரு சென்டரான ஒரு பிளேஸ்ல தான் இருக்கு.
எல்லாமே வரும். ஆமாம்,
ஸோ யார் வேணாலும் பையர்ஸ் நாளைக்கு வர்றதுக்கு வந்து ரொம்ப ஈஸியா இருக்கும்.
ஈஸியாகவும் இருக்கும்.
உங்களோட ஃபார்மோட லொகேஷன் கீழே கொடுத்துடலாம் இல்லைங்களா?
ஆ கொடுத்துடலாம் பிரதர்.
ஓகே
ஸ்ட்ரெயிட்டாக நம்ம கேட்டுக்கே கொண்டு வந்து விட்டுருவோம் லொக்கேஷன் கரெக்டாக, ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை.
ஓகே. ரொம்ப அருமையா சொன்னீங்க. இப்போ இந்த ரெட் ஜங்கிள் ஃபார்ம்ஸ் கேட்கறக்கே வந்து ஒரு வித்தியாசமான ஒரு பேரா இருக்கு. ரெட் ஜங்கிள்ங்கிறது நம்ம சிறுவடையோட ஒரிஜினல் கலர் இல்லைங்களா? அந்த காட்டுக்கோழியோட கலர் தான் ரெட் ஜங்கிள் அப்படின்னு சொல்லுவோம்.
ஆமாம் பிரதர், கரெக்ட் கரெக்ட். ஆமாம் ஆமாம்.
அந்த பேர்ல தான் வச்சிருக்கீங்க. எப்படி சூஸ் பண்ணீங்க இந்த பேரை?
இல்லை ப்ரோ, உங்ககிட்ட பேசும்போது நீங்கள் கொடுத்த ஐடியா தான் ஃபஸ்ட்டு.
ஓகே,
மார்க்கெட்டிங்க்கு பேர் ரொம்ப முக்கியம்னு வேறு சொல்லிட்டு இருந்தீங்க.
கண்டிப்பா கண்டிப்பா.
கண்டிப்பாக நானும் என்ன வைக்கலாம் ரொம்ப நாளாக யோசிச்சுட்டு தான் இருந்தேன்.
சரி,
சரி நல்லா இருக்கு நீங்கள் சொல்கிறதே நல்லா இருந்துச்சு சொல்லிட்டு அப்போ அதே ஃபிக்ஸ் பண்ணிவிட்டு நம்ம இப்போ சொல்லிட்டு இருக்கோம் எல்லாரும்.
ரொம்ப ரொம்ப அருமையான ஒரு பேர் வச்சிருக்கீங்க. யாரும் வைக்காத ஒரு வித்தியாசமான பேர் கூட.
பிரதர், இப்போ நம்ம ரெட் ஜங்கிள் ஃபார்ம்ஸ்ல என்ன வகையான கோழிகள் வளர்த்திட்டு இருக்கோம், அதை பத்தி கொஞ்சம் சொல்லுங்களேன்.
இப்போ நம்ம வந்து சிறுவடை தான் மெயினாக ஃபோக்கஸ் பண்ணி பண்ணிகிட்டு இருக்கோம்.
பியூர் சிறுவடை.
பியூர் சிறுவடை.
சரிங்க.
இப்போ சிறுவடையிலே பார்த்தீங்கன்னா நம்ம ஒரு இப்போ நம்ம சிக்ஸாவோ அது மாதிரி வாங்கலை.
ம்.
வாங்கும்போது ஒரு பத்து கோழி பேரண்ட்டாக வாங்கணும்.
ஓகே
அந்த பேரண்ட்லேருந்து நம்ம அப்படியே டெவலப் பண்ணி டெவலப் பண்ணி ஒன் இயர் நான் சேல் எதுவும் பண்ணலை.
ஓகே
நம்மளா பண்ணி இந்த பேரண்ட் இந்த இப்போ இதுக்கு இருக்க ஸ்டேஜுக்கு கொண்டு வந்திருக்கோம்.
ஓகே.
இப்போ லாஸ்ட் ஒரு சிக்ஸ் டு எயிட் மந்த்ஸாக நம்ம சேல்ஸுக்கு கொடுத்துட்ருக்கோம் சிக்ஸ்லாம்.
வெறும் பத்து கோழியில ஆரம்பிச்சதுதான் இந்த பண்ணையா?
ஆமாம் ப்ரோ, பத்து கோழி ரெண்டு சேவல் ப்ரோ, மொத்தம் பன்னெண்டு.
ஓகே, மொத்தம் பன்னெண்டு உருப்படிகளை ஆரம்பிச்சிருக்கீங்க.
ஆமாம் ஆமாம்.
இன்னைக்கு தாய் கோழிகள்னா எவ்வளவு எண்ணிக்கை இருக்கு? அது போக செமி அடல்ட் கொஞ்சம் பார்த்தேன், அது எவ்வளவு இருக்கு? குஞ்சுகள் எவ்வளவு இருக்கு? மொத்தம் நம்ம பண்ணையோட கெப்பாசிட்டினா என்ன?
இப்போ தாய் கோழின்னு பார்த்தீங்கன்னா ஒரு இரநூறு கோழி இருக்குது ப்ரோ நம்மக்கிட்ட.
ஓகே
செமி அடல்ட் ஒரு எயிட்டி செமி அடல்ட்ஸ் இருக்காங்க.
ஓகே
குஞ்சு கோழி பார்த்தீங்கன்னா நம்ம ப்ரூடிங்லேருந்து வெளில எடுத்து விட்டு தனியாக ஒரு ஷெட்டில் வச்சிருக்கோம்.
ஓகே
அதில் வந்து ஒரு ஒன் டுவெண்ட்டி சிக்ஸ் இருக்குது ப்ரோ.
ஓகே. எத்தனை நாட்கள் ஆனது?
அதெல்லாம் around fifty days bro, forty five to fifty days ஆன சிக்ஸ் இருக்குது.
ஐம்பது நாட்கள் ஆனது.
ஆமாம், அதை விட டே ஓல்ட்லேருந்து மந்த் ஓல்டு வரைக்கும் பார்த்தீங்கன்னா உள்ள அது ஒரு one twenty one thirty chicks இருக்குது ப்ரோ, ப்ரூடிங்கில் இருக்குது
ஓகே, ப்ரூடிங்ல இருக்கு. ஓகே ஓகே ஓகே. ரொம்ப அருமையா சொன்னீங்க பிரதர். பார்க்கறதுக்கும் வந்து உங்க பண்ணை வந்து ரொம்ப அற்புதமா அமைஞ்சிருக்கு. நல்ல ஒரு இயற்கை சூழலோட அமைஞ்சிருக்கு. எத்தனை ஏக்கர் பிரதர் இது?
ப்ரோ. அது ஜஸ்ட் ரெண்டு ஏக்கர் கொஞ்சம் ஷார்ட் ப்ரோ, ஒரு ஒன் ஏக்கர் எயிட்டி சென்ட்ஸ் இருக்கும்.
ஓகே,
ஃபுல்லாக நம்ம இடம் தான் இது.
இப்போ ஒரு ரெண்டு ஏக்கர் நிலத்துக்குள்ள வந்து இவ்வளவு கோழிகளை வச்சு வளர்த்துறது வந்து சாத்தியம் தானுங்களா?
பண்ணலாம் பிரதர், நம்ம ஃபீட் கரெக்டாக கொடுத்துட்டு நீங்கள் பார்க்குறீங்க நம்ம எப்பவுமே க்ரீனாக தான் இருக்கும்.
ஓகே, பச்சை பசேல்னு இருக்குது, திரும்புற பக்கமெல்லாம் பச்சையா இருக்கு.
ஸோ அதனால் நம்ம மாட்டு எருவு நிறைய கொட்டி விட்டுருக்கிறதுனால அது புல் அதுவே முளைக்குது.
சரி,
அது சாப்பிட்டுட்டு அப்படியே அவங்க வந்துடுவாங்க. அப்புறம் ஃபீடும் போடுறோம் நம்ம தனியாக.
ஓகே ஓகே. ஒரு பன்னெண்டு கோழியில ஆரம்பிச்சது இன்னைக்கு இவ்வளவு பெரிய பண்ணையா வளர்ந்துருக்குது இல்லைங்களா?
ஆமாம்,
பிரதர், நீங்க என்ன ஃபீல்ட்ல இருக்கிறீங்க? எப்படி இந்த கோழி வளர்ப்புக்குள்ள உங்களுக்கு ஆர்வம் வந்தது? எதனால இந்த கோழி வளர்ப்புக்குள்ள வந்தீங்க? அதை பத்தி கொஞ்சம் சொல்லுங்களேன்.
பேசிக்காகவே நான் வந்து ஒரு tax consultant bro, G S T consultant, மெயினாக இன்டைரக்ட் டேக்ஸில் ஸ்பெஷலைஸ் பண்ணுறேன்.
okay ஓகே ஓகே,
ஸோ நம்ம மெயின் அந்த ஒர்க்கு தான் நம்ம பண்ணிகிட்டு இருக்கிறது.
சரிங்க.
இது ஏன் வந்து நமக்கு ஒரு ஃபார்ம், ஒரு ஒரு அட்மாஸ்பியர், ஒரு டிஃப்ரென்ஸ் ஆஃப் இது வேணுன்றதுக்காக, அட்மாஸ்பியர் வேணுன்றதுக்காக நம்ம இடம் வாங்கினது.
ஓகே,
அப்புறம் அங்கே ஃபார்ம் பண்ணும்போது சரி ஃபார்ம்னு வந்துட்டு அந்த ஆடு மாடுகள் கோழிகள் இருக்கிறதுன்னு இது. அப்போ நம்ம மாடு கோழிகள் ஆரம்பித்தோம்.
கண்டிப்பா கண்டிப்பா. சரி,
கோ சரி ஏதாவது ஒன்றை பிரதானமாக பண்ணணும். நான் எனக்கு பாலில் பெருசாக இன்ட்ரெஸ்ட்டில் பிரதானமாக பண்ணுறது, சரி கோழியில் பண்ணுவோம்.
ஓகே ஓகே,
சரி நம்ம இது இது ஒன்று எடுத்துட்டோம், இது ஒரு இதுக்காக எடுத்துட்டோம்னா நம்ம ப்ராஃபிட் நம்ம எல்லாரும் அதுதான் மெயினாக பார்க்குறோம்.
ம்,
ஸோ கோழின்றப்ப நம்ம கொஞ்சம் எனக்கு நல்லா இருக்கும்னு ஒரு கால்குலேட் பண்ணேன்.
ஓகே
அதனால கோழி பண்ணி நல்லா ப்ரீட் பண்ணி கொண்டு வந்துகிட்டே இருந்தேன்.
ஓகே ஓகே.
இப்போ அது நம்ம சேலுக்கு கொண்டு வந்திருக்கோம்.
ரொம்ப அருமையா சொன்னீங்க பிரதர். இப்போ கோழி அப்படின்னு எடுத்துட்டா நிறைய வகைகள் இருக்கு. அதாவது வந்து பாத்தீங்கன்னா பெருவடை இருக்கு, அதெல்லாம் எங்க ஏரியால வந்து ரொம்ப ஃபேமஸ். அதுக்கப்புறம் சிறுவடைகள் இருக்கு. அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா நிறைய கலப்பின கோழிகள் இருக்கு. அதாவது கிரிராஜா, வனராஜா, கடக்நாத், கைரளி, அப்புறம் இப்போ பிவி த்ரீ எயிட்டி, அதுக்கப்புறம் இப்போ ரொம்ப ஃபேமஸா இருக்கக்கூடிய சொனாலி, அப்படி எக்கச்சக்கமான வெரைட்டி இருக்கும்போது இந்த சிறுவடை மட்டும் ஸ்பெசிஃபிக்கா எடுத்து நீங்க பண்றதுக்கான காரணம் என்னன்னு தெரிஞ்சுக்கலாங்களா?
ஒன்றும் இல்லை, நான் வந்து பேசிக்காக இங்கே இடம் இங்கே இருந்தாலும் என் வீடு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம சென்னை.
ஓகே
சென்னையில் நாட்டுக்கோழின்னு அதிகமாக போகிறது சிறுவடை தான்.
ஓகே ஓகே.
அங்கே ஃபேமிலிஸ்லாம் கொஞ்சம் சின்ன ஃபேமிலிஸ்னால பெருவடை கோழி ஒருத்தவங்க ஒரு இதுக்கு எடுக்கிறது கிடையாது.
விளையாட்டுகளுக்காக பெருவடை வளர்த்துனா கூட இங்க வந்து சிறுவடை தான் வந்து ஃபேமிலிஸ் எடுத்துக்கிறாங்க.
ஆமாம், மீட்டுக்குன்னு போகும்போது மீட்டுக்குன்னு போகும்போது சிறுவடை தான் ப்ரிஃபரன்ஸாக எடுத்துக்கிறாங்க.
ஓகே
அப்புறம் இப்போ பண்ணுறதால நம்ம நாடு ஒரிஜினல் நாட்டுக்கோழியாகவே பண்ணிவிடுவோம்.
ஓகே
நமக்கு இந்த கரப்பிடம் முட்டைக்கு பண்ணுற சோனாலி அதெல்லாம் பெருசாக வேண்டாம், பண்ணுறோம் சிறுவடையாக பண்ணுவோம்.
ஓகே ஓகே
நமக்கு ஒன்றும் அர்ஜென்ட்டாக பெரிய ப்ராஃபிட் எடுக்கணும் அந்த பெரிய மோட்டிவ்லாம் கிடையாது.
ஓகே
ஸோ அதனால் சிறுவடை பண்ணலான்னு ஆரம்பித்தேன், நல்லா போயிட்டுருக்கு.
சரி. அதாவது வந்து பாத்தீங்கன்னா இன்னைக்கு வந்து ஒரிஜினல் சிறுவடையை வளர்த்தி எடுக்கிறதுங்கிறது குதிரை கொம்பாயிடுச்சுன்னு சொல்லலாம். ஏன்னா பெருவிடையை கூட அடையாளம் கண்டுபிடிச்சிடலாம் மற்ற இன கோழிகள்ல இருந்து. பட் சிறுவடையை வந்து நம்ம இனம் கண்டுபிடிக்கிறதே வந்து பெரிய விஷயம்.
ஆமாம் ஆமாம்,
அதுல வந்து அது சரியான ஒரு கோழியை வளர்த்தி எடுக்கிறது அப்படிங்கிறது இன்னுமே வந்து ஒரு ஆச்சரியமான ஒரு விஷயம் கூட சொல்லலாம். பிரதர், இப்போ நம்ம கோழிகளை என்ன பர்பஸ்க்காக வளர்த்திட்டு இருக்கோம்? அதாவது மீட் பர்பஸ்க்காக வளர்த்துறோமா, இல்லை வந்து குஞ்சுகள் ஹேட்ச் பண்ணி அதை வந்து சேல்ஸ் பண்ணிட்டு இருக்கோமா, எதற்காக பண்ணிட்டு இருக்கோம்?
ரெண்டுமே நம்ம பண்ணுறோம் பிரதர்.
ஓகே
சிக்ஸாகவும் ஹேட்ச் பண்ணி சேல் பண்ணுறோம்.
ஓகே
மீட்டுக்கு வந்து நான் கொண்டு போய் வியாபாரிகளுக்கோ இல்லை சந்தைகளோ கொடுக்கறதில்ல.
ஓகே
இங்கே வந்து கேட்குறவங்களுக்கு நான் மீட் கொடுப்பேன். சண்டே சண்டே இங்கே வந்தாலே எனக்கு ஒரு அஞ்சு கோழி ஆறு கோழி எவ்ரி சண்டே போவோம், சேவல் கொடுத்துருவோம்.
ஓகே ஓகே
அது இல்லாமல் ஃபெக் அதாவது ஃபெஸ்டிவல் டைம், இப்போ தீபாவளி போச்சு, பொங்கல் அந்த டைம்லாம் நிறையவே இங்கேயே வந்து நிறைய பேர் வாங்கிட்டு போகிறாங்க.
ம் ஓகே
நம்ம தேடி போய் யாருக்கும் மீட்டுன்னு கொடுக்கறது இல்லை, வரவங்களுக்கு மீட்டுக்கு கொடுக்குறோம்.
ஓகே பெரிய அளவில் வந்து நம்ம மீட்டுக்காக ஃபோக்கஸ் பண்றது இல்லை, முழுக்க முழுக்க வந்து சிக்குகள் தான் உற்பத்தி பண்ணி விற்பனை பண்றோம்.
அது மட்டும் பண்ணுறது இல்லை. சிக்ஸுக்கு தான் மெயினாக ஃபோக்கஸ் பண்ணுறோம். ஆமாம்
பிரதர், இப்போ சிக்குகள் அப்படிங்கும்போது இந்த தாய் கோழிகளுக்கு என்ன விதமான தீவனங்கள் கொடுக்குறீங்க? குஞ்சுகள் உற்பத்திக்காக என்ன ஸ்பெஷல் ஃபீட் பண்றீங்க? அதே மாதிரி சேவல்களுக்கு என்ன கொடுக்குறீங்க? அதை பத்தி கொஞ்சம் சொல்லுங்களேன்.
ப்ரோ, இப்போ நம்ம சிக்ஸுக்கு ஃபுல்லாக ஸ்டார்டர் தான் ப்ரோ கொடுக்குறோம்.
Okay,
Up to thirty to forty days வரைக்குமே கம்ப்ளீட் ஸ்டார்டர், எதுவும் மிக்ஸ் பண்ணுறது கிடையாது.
சரி.
ஸ்டார்டர் கொடுத்துறது சிக்ஸுக்கு.
ம்
அதுக்கப்புறம் நெக்ஸ்ட் ஸ்டேஜ் கொஞ்சம் லைட்டாக கம்பு ஆட் பண்ணுவோம். நம்ம ஸ்டார்டரோட கம்பு ஆட் பண்ணி டூ மந்த்ஸ் வரைக்கும் ஸ்டார்டர் கம்பு காம்பினேஷன்லேயே போயிடுவோம் ப்ரோ.
ஓகே, சரிங்க.
அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம மிக்ஸ்டு ஃபீட் கொடுக்குறோம். அந்த தானியங்கள்லாம் மிக்ஸ் பண்ணி நம்ம பா சேனலை பார்த்து நம்ம ரெஃபரன்ஸில் கிடைச்ச ஒரு contact மூலிமா அவர்கிட்ட தான் நம்ம தீவனம் வாங்குகிறோம்.
Mixed feed. Okay ஓகே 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 சரி.
நல்லபடியாக கொடுத்துட்ருக்காரு அவரும். நம்ம அவருக்கு மெயினாக ஆமாம் நம்ம உண்ணாமலை ஃபீட்ஸ்.
உண்ணாமலை ஃபீட்ஸ் இல்லைங்களா? அவர் தான் வந்து கோழிகளுக்கான ஸ்பெஷல் தீவனங்கள் கொடுத்துட்டு இருக்காரு.
ஆமாம் ஆமாம்.
ஓகே,
இப்போ ரீசெண்டாக ஒரு ஃபோர் மந்த்ஸாக தான் அவர்கிட்ட ஃபீட் வாங்கிட்டு இருக்கேன்.
சரி.
அருமையாக போயிட்டுருக்கு, நல்லா இருக்குது ப்ரோ.
ரிசல்ட் எப்படி இருக்குங்க? நல்லா இருக்கு.
எல்லா தானியமும் மிக்ஸ் ஆகி வரதுனால நல்லா கோழிங்களும் ரொம்ப விரும்பி சாப்பிடுதுங்க.
சரி,
எதுவும் டைஜஷன் இஷ்யூ எதுவுமே வரதுல நல்லா போயிட்டுருக்கு.
ஓகே. இது போக சேவல்களுக்கு வந்து அந்த வீரியம் குறையாம இருக்கிறதுக்கு ஏதாவது ஸ்பெஷல் ஃபீட் ஏதாவது பண்றீங்களா?
இல்லை ப்ரோ, இப்போ வரைக்கும் நம்ம அந்த மாதிரி எதுவும் பண்ணலை. இப்போ நீங்கள் சொன்னதுக்கப்புறம் நீங்கள் நீங்கள் பார்த்துட்டு சொல்லியிருக்கீங்க, இப்போ மாற்றலான்ற ஐடியா இருக்குது நமக்கு இப்போ.
ஓகே. ஆமா, சில சஜஷன் உங்களுக்கு கொடுத்துருக்கேன்.
ஆமாம்,
அதெல்லாம் பண்ணும்போது உங்களுக்கு வந்து சேவலோட வீரியம் இன்னுமே ஆரோக்கியமா இருக்கும்.
கரெக்ட். நானுமே இந்த ஃபஸ்ட் டைம் இந்த ஃபீல்டில் இருக்கிறதுனால பெருசாக எக்ஸ்பீரியன்ஸ்லாம் எதுவும் கிடையாது.
ஓகே,
உங்களை மாதிரி ஆளுங்க சொல்கிறத கேட்டுட்டு அப்படியே டெவலப் பண்ணி வர்றது தான், வேறு ஒன்றும் கிடையாது.
கண்டிப்பா பிரதர், கண்டிப்பா. ரொம்ப அருமையா சொன்னீங்க பிரதர். இப்போ இத்தனை கோழிகள் ஒரே இடத்துல நீங்க வச்சு வளர்த்துறீங்க, எல்லாமே மேய்ச்சல் முறையில் தான் வளர்த்துறோம் இல்லைங்களா?
ஆமாம் ப்ரோ.
அப்போ இதற்கான இந்த நோய் வராம இருக்கிறதுக்கு என்ன மாதிரியான ப்ரிவென்ஷன் எடுத்திருக்கோம்? அப்படியே ஒரு வேளை வந்துருச்சு அப்படின்னா அதுக்கு என்ன மாதிரியான ட்ரீட்மெண்ட் கொடுக்குறோம்?
ப்ரோ இப்போ வந்து நம்ம மெயினாக எல்லா ஷெட்டும் பார்த்தீங்கன்னா ஃப்ளோரிங் வந்து சிமெண்ட் ஃப்ளோரிங் தான் போட்டிருக்கோம்.
ஓகேங்க.
ஏதோ மண்ணு ஃப்ளோரிங், சிமெண்ட் ஃப்ளோரிங் போட்டு ரெண்டு இன்ச்சுக்கு இந்த வேர்க்கடலை தோல் போட்டுருவோம். நீங்கள் பார்த்து, ஆமாம், கடலை போட்டு அது தோல் போடுறதுனால என்ன ஆகுதுன்னா அந்த மாய்ஸ்சர் ஓரளவுக்கு அப்சர்வ் பண்ணிடும்.
ஓகே, கடலை போட்டு. ஓகே ஓகே,
அதை ஒன்ஸ் இன் தேர்ட்டி டேஸ் நாங்கள் ரீப்ளேஸ் பண்ணி போஸ்ட்டு அது ஒரு ஆமாம், ம மழை காலம் வந்தால் சம்டைம்ஸ் ஃபிஃப்டீன் டுவெண்ட்டி டேஸ்க்கு ஒரு வாட்டியே க்ளீன் பண்ணிவிடுவோம்.
ஒரு முப்பது நாளைக்கு ஒரு முறை க்ளீன் பண்ணிடுறீங்க. Okay
வெயில் காலம் வந்தால் அது ஒரு ஃபார்ட்டி ஃபைவ் டேஸ் வரைக்கும் கூட இருக்கும்.
ஓகே okay ஓகே
அது பண்ணும்போது எனக்கு என்ன ஆகுதுன்னா பாதி தொல்லை மிச்சமாக மாதிரி எனக்கு ஃபீல். நான் இதுக்கு முன்னாடி இதுவும் தவிடும் ட்ரை பண்ணேன், மண்ணு கொட்டியும் ட்ரை பண்ணேன்.
okay ஓகே சரி.
பட் இது கொஞ்சம் கம்ஃபர்டபுளாக இருக்குது, கொஞ்சம் ரொம்ப நாள் வருது, அதனால் இது யூஸ் பண்ண ப்ரோ.
ஓகே ஓகே.
இது ஆமாம் அப்சர்வ் பண்ணிக்கிறது நல்லா இருக்கு.
அதாவது அந்த மாய்ஸ்சரை வந்து சீக்கிரம் வந்து அப்சர்வ் பண்ணிக்குது அது. ஓகே
கோழிங்களும் ரொம்ப அது டிஸ்டர்ப் பண்ணுறது கிடையாது, நல்லபடியாக இப்போ ஃபஸ்ட்டு ப்ரிவென்ஷன் அது ப்ரோ.
ஓகே ஓகே. சரிங்க.
ரெண்டாவது வந்து நம்ம கொஞ்சம் இந்த இது மாற்றும் போது கொஞ்சம் நல்லா நம்ம மாட்டு சாணியை போட்டு நல்லா மொழிய விட்டுருவோம், பண்ணிடுவோம்.
டிஸ்இன்ஃபெக்டாக பண்ணுறீங்க.
நல்லா நம்மக்கிட்ட நாட்டு மாடு இருக்குது, நாங்கள் சாணிக்கு நிறைய இது இருக்குது, அப்படியே எடுத்து நாங்கள் ஃபுல்லாக போட்டு போட்டு அது ஃபுல்லாக காலைல எல்லா கோழியும் வெளில அமுச்சு விட்டு க்ளீன் பண்ணிவிட்டு அதை போட்டு விட்டு ஒரு நாள் ஃபுல்லாக ஊற விட்டு ஈவினிங் திருப்பி அந்த கோழியை வேர்க்கடலை தூள் போட்டு அடைச்சி விட்ருவோம் ப்ரோ.
Okay ஓகே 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 ஓகே.
இது மாதிரி இது வேக்சினேஷன் பண்ணிடுறோம் ப்ரோ நம்ம கோழிங்களுக்கு.
என்னென்ன வேக்சின் அப்படி பண்ணுறீங்க brother?
இப்போ நான் வந்து எஃப் ஒன் போடுறேன் ப்ரோ, லசோட்டா, அதை விட்டு ஆர் டூ பி, இந்த மூணு மட்டும் நம்ம ஃபாலோ பண்ணுறோம்.
ஓகே ஓகே. R two B. ஓகே
வைமரால் மாதிரி மினரல் இது டானிக்கு கொஞ்சம் கொடுக்குறோம் ப்ரோ.
okay. அதாவது விட்டமின்ஸுக்கான டானிக்ஸ் வந்து நீங்கள் கொடுக்குறீங்க.
அவ்வளோதான் இப்போதைக்கு நான் ஆமாம் கொடுக்குறோம்.
ஓகே, அதை ஒரு சப்ளிமெண்ட்டுன்னு கூட சொல்லலாம் இல்லைங்களா?
ஆமாம்
ஸோ ட்ரீட்மெண்ட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வேக்சினேஷன் மூணு வேக்சின் பண்ணிடுறீங்க.
பண்ணிடுறேன்.
இப்போ இந்த மூணு வேக்சின் பண்ணும்போது வந்து ஏதாவது வந்து டிசீஸ் நம்ம பண்ணைக்கு அட்டாக் ஆயிருக்கா? இதுக்கு முன்னாடி ஏதாவது அந்த மாதிரியான இழப்புகளை சந்திச்சிருக்குமா? அதை பற்றி சொல்லுங்களேன்.
ப்ரோ நமக்கு இழப்புகள் சந்திச்சிருக்கோம் ப்ரோ.
ஓகே.
கோல்டு மேலே மட்டும் தான், சளினால மட்டும் தான் இழப்பு சந்திச்சிருக்கோம்.
சளி, ஆமாம். ஏன்னா உங்கள் ஏரியா நான் பார்த்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ஒரு மாதிரி சொத சொத சொதன்னு ஈரமாகவே இருக்கு.
ஆமாம்
என்னதான் பச்சை பசேல்னு இருந்தாலும் கால் வைக்கிற இடம்லாம் உள்ள போற மாதிரி இருக்கு.
ஆமாம்
ஓகே, அதனால கோல்டு தான் அட்டாக் ஆயிருக்கு.
கோல்டு வரும் ப்ரோ.
சரிங்க.
பெரிய சேவலுங்க பெரிய கோழிங்க கோல்டு வந்தாலுமே அதுங்க ஒன்றும் ஒரு ஒன் ஆர் டூ டேஸ் டல்லாக வந்து ரெக்கவர் ஆகிடுறாங்க. But Semi adult சிக்ஸுங்க mortality ஆகுது.
Okay okay.
ஸோ கோல்டுக்கு நாங்கள் என்ன பண்ணோம்னா, நாங்கள் வந்து இந்த சின்ன வெங்காயமும் பூண்டும் மிக்ஸ் பண்ணி வைக்கிறோம் நாட்டு மருந்தில்.
மார்டாலிட்டி ஆகுது. ஓகே
அது இல்லாமல் கொஞ்சம் இங்கிலீஷ் மெடிசன்ஸும் நம்ம கொடுக்குறோம். ரொம்ப ஒரு மறுபடியும் சளி பிடிச்சினா கொடுக்குறோம்.
ஓகே. சளி பிடிச்சதுன்னா அதுக்கான மருந்துகள் கொடுக்குறீங்க ட்ரீட்மெண்ட்டுக்காக.
ஆமாம், டேப்லெட்ஸ் வந்து நாங்கள் தண்ணியில் கலந்து கொடுக்குறோம், அது கொடுக்குறோம் ப்ரோ.
ஓகே. ஸோ இங்கிலீஷ் மெடிசனும் கொடுக்குறீங்க, அதே சமயம் இயற்கை மருத்துவத்தையும் பார்க்குறீங்க, நாட்டு மருத்துவத்தையும் பார்க்குறீங்க.
ஆமாம் ப்ரோ. ஆமாம் ஆமாம்
எது சிறப்பாக இருக்குன்னு நினைக்கிறீங்க?
ப்ரோ, எனக்கு தெரிஞ்சு ஒன்று சிறப்பு இன்னும் இல்லை ப்ரோ, ரெண்டும் மிக்ஸ் பண்ணி கொடுக்குறது நமக்கு சிறப்பாக இருக்குது ப்ரோ.
ஓகே ஓகே.
நமக்கு எது கம்ஃபர்டபுளாக இருக்கணும் பார்க்குறோம்.
ரெண்டுமே மிக்ஸ் அண்ட் மேட்ச்ல தான் நம்ம பண்ணிக்கணும்.
ஆமாம் ப்ரோ.
ஓகே ஓகே. ரொம்ப அருமையாக சொன்னீங்க.
இது இதனால ஃபுல்லாக க்யூர் ஆகுதுன்னு சொல்ல முடியாது, அதனால ஃபுல்லாக க்யூர் ஆகுதுன்னு சொல்ல முடியாது.
சரிங்க.
எனக்கே தெரியாது சொல்ல போனால் ரெண்டுத்தையும் போடுறோம், நல்லா அது கொண்டு போகிறோம்.
ஓகே,
சரி, அது நமக்கு இது இல்லைன்னு சொல்லிட்டு நம்ம அப்படியே கொண்டு போயிட்டு இருக்கோம்.
ரொம்ப அருமையாக சொன்னீங்க பிரதர். இப்போ சிறுவடைன்னு எடுத்துட்டா அதை அடையாளப்படுத்துறதுக்குன்னு சில விஷயங்கள் இருக்கு. அதாவது சிறுவடைக்கு வந்து இப்படித்தான் உருவம் இருக்கும் அப்படின்னு. அப்படிங்கும்போது இப்போ சேவல் என்ன வெயிட் வருது, நல்லா வளர்ந்த சேவல் என்ன வெயிட் வருது, விடைகள் என்ன வெயிட் வருது, அதை பத்தி கொஞ்சம் கிளியரா சொல்லுங்க.
ஸோ சேவல் வந்து நம்மளுக்கு மேக்ஸிமமே நீங்கள் எந்த சேவல் பார்த்தீங்கன்னா ஒன்றரை கிலோக்கு மேலே இருக்காது, மேலே வராது.
ஒன்றரை கிலோக்கு மேல வர்றதில்ல. ஓகே
ஒன்று முந்நூறு, ஒன்று நானூறு, ஒன்று நம்ம சேவல் நிறைய கறி கொடுக்கறதால வெயிட் போட்டு பார்க்கும்போது எல்லாமே அந்த ஒன்று முந்நூறுலேருந்து ஒன்று ஐநூறு ரேஞ்சுக்குள்ளே தான் ப்ரோ இருக்கும்.
ஓகே ஓகே ஓகே.
ஃபீமேல் ஒன்றுலேருந்து ஒன்று இரநூறு அது அந்த அதுக்குள்ளே தான் இருக்குது நம்மக்கிட்ட.
அதாவது எட்நூறு தொள்ளாயிரம் கிராம்ல இருந்து ஒரு ஒன்னு நூறு ஒன்னு இரநூறு வரைக்குமே வரலாம்.
ஆமாம், ஒன் முட்டை போட்டு முடிச்சு அதிகபட்சம் வரும்போது ஒன்று இரநூறு வருது. அதான்
ஓகே ஓகே ஓகே. அதாவது நல்லா வளர்ந்த அடல்ட் வந்து பாத்தீங்க அப்படின்னா ஒரு ஒன்னு அறுநூறு சேவலும், விடை வந்து பாத்தீங்கன்னா ஒரு ஒண்ணுல இருந்து ஒரு ஒன்னு நூறு ஒன்னு இரநூறு வரைக்கும் வருது இல்லைங்களா?
ஒன்று இரநூறு ஒன்று இரநூறு. ஆமாம்
சரிங்க பிரதர். இந்த சிறுவடை எப்படியெல்லாம் அடையாளப்படுத்தலாம்? அதுக்குன்னு சில ஸ்பெசிஃபிக்கான மார்க்கிங் சொல்லுவோம் இல்லையா?
ஆமாம்.
அதாவது தலை வந்து இப்படி இருக்கணும், கண்ணு வந்து இப்படி இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி, கால் இப்படி இருக்கணும், ரக்கா இப்படி இருக்கணும், அது மாதிரி அடையாளப்படுத்துறதுக்குன்னு என்ன சொல்லுவீங்க?
ஆ இந்த அடையாளப்படுத்துறதுன்றதான் இந்த பெரிய விஷயமே இருக்குது ப்ரோ.
ஓகே.
இது வந்து ஒரு ஒருத்தரை பொறுத்த வரைக்கும் ஏகப்பட்ட விஷயம் சொல்கிறாங்க.
சரி.
நான் கேட்டு அறிஞ்சு தெரிஞ்சிட்ட வரைக்கும் நான் பார்க்குற பேசிக் விஷயம் என்னென்னா, ஒன்று அது உடம்பு, அது உடம்பு கட்டு சேவை, சிறுவடை சேவலுக்கும் உடம்பு கட்டு இருக்கும், நல்லா தூக்கு வாழ் இருக்கும், கால் கொஞ்சம் மெலிசாக இருக்கும், தடியாக இருக்கக்கூடாது, ஹைட்டாக இருக்கக்கூடாது கால்.
ஓகே ஓகே. ம். ஓகே. ம். ஆமாம் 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 ஆமாம்.
ஆ
இந்த மாதிரி காலில் ஒரு ரெட் லைன், இதெல்லாம் இப்போ புதுசாக சொல்கிறாங்க.
கண்டிப்பா
காலுக்குள்ள ஒரு சிவப்பு லைன் வரணும், நம்ம அதெல்லாம் பார்க்குறோம்.
கண்டிப்பா.
ரெண்டாவது ரக்கையை தூக்கி பார்த்தா உள்ள மஞ்சள் கலராக இருக்கா ஒன்று.
ஓகே ஓகே.
ரெண்டாவது கண்ணு, கண்ணில் அந்த பிளாக் ரிங் வரக்கூடாதுன்னு சொல்லுவாங்க.
ஆமா.
கண்ணும் பிளாக் கலராக இருக்கக்கூடாது, அது வந்து சொனாலி மிக்ஸ்ன்னு சொல்கிறாங்க. ஸோ அது உள்ள நம்ம வந்து டாட் வச்சு அந்த கண்ணு கோல்டு கலர் கண்ணு, அது நம்மளது அந்த மாதிரி இருக்கும்.
ஓகே ஓகே ஓகே
இந்த ரிங்கு பிளாக் ரிங்கு வராது.
ஓகே.
கொண்ட ஷேப் பார்ப்பாங்க ப்ரோ, கொண்ட ஷேப்பு, பாடி ஷேப்பு, இதெல்லாம் பார்த்தா தெரிஞ்சிடும்.
ம்
அதே மாதிரி கோழியை நீங்கள் பண்ண நீங்கள் இப்போ கோழியை நீங்கள் அவுத்து விட்டீங்கன்னா நம்ம கோழிங்க பறக்கும்.
ம்
இங்கேருந்து நாற்பது ஐம்பது அடி சும்மா பறந்து போகும்.
பார்த்தா பார்த்தா ரொம்ப அற்புதமா பறக்குது. அதாவது கிட்டத்தட்ட ஒரு முப்பது நாற்பது அடி அப்படியே ஏர்லயே போகுது, கீழே தரையில கால் வைக்காம.
ஸோ அந்த மாதிரி நல்லா பறப்பாங்க. ஸோ அதை வச்சும் நீங்கள் கண்டுபிடிச்சிக்கலாம்.
ஓகே.
நம்ம மிக்ஸ் ஆன கோழிங்க எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் அவ்வளோ ஹைட்டு பறக்காதுன்னு.
பறக்காது. ஆ கிட்டத்தட்ட பன்னெண்டு அடி வரைக்கும் உயரம் பறக்குது இல்லைங்களா?
நம்மளது எவ்வளோ வேலி கட்டினாலும் நல்லா ஹைட்டு பறந்து நல்லா பறக்கும் ப்ரோ, நல்லா பறக்கும்.
அந்த ஷெட்டுக்கு மேல வரைக்குமே பறக்க முடியுது அதனால.
ஷெட்டுக்கு மேலே வரைக்கும் பறக்கும்.
Okay okay. So இதெல்லாம் வச்சு நம்ம அடையாளப்படுத்தலாம்.
so அதை அதே மாதிரி ஆக்டிவாக இருக்கும். நீங்கள் அவுத்து விட்டீங்கன்னா அதுக்கப்புறம் திருப்பி அதை தீவனம் போடும்போது தான் அது வருமே தவிர ஃபுல்லாக ரவுண்டிங்ல ஒரு இடத்துல போய் உட்கார்றது, ஒரு மரத்தடியில் போய் படுத்துறது, அந்த வேலைலாம் பண்ணாதீங்க.
ம்
பார்த்தீங்கன்னா சுற்றிக்கிட்டே தான் இருப்பாங்க ஒரு நாள் ஃபுல்லாக.
ஓகே. கண்டிப்பா கண்டிப்பா. பிரதர், இப்போ அந்த சிறுவடை கோழிகளை எப்படி அடையாளப்படுத்தலாங்கிறத ரொம்ப அழகாவும் ரொம்ப விரிவாகவும் சொன்னீங்க. உண்மையாலுமே வந்து இது கொஞ்சம் கஷ்டமான காரியம் தான், எல்லாத்தினாலையும் வந்து வகைப்படுத்திட முடியாது. சில பேர்த்துக்கு அதுல ஒரு கன்ஃபியூஷன் இருந்துகிட்டே இருக்கும். ஸோ ரொம்ப அருமையா சொன்னீங்க. பார்க்குறவங்களுக்கு இது கண்டிப்பா உபயோகமான தகவலா இருக்கும்னு நான் நினைக்கிறேன். பிரதர், இப்போ சொல்லுங்க, சிக்ஸ் வந்து நம்ம என்ன மாதிரியான சேல் பண்றோம், எத்தனை நாள் குஞ்சுகளா கொடுக்குறோம், என்ன விலை நிலவரங்களை கொடுக்குறோம், அதை பத்தி எல்லாம் கொஞ்சம் சொல்லுங்களேன்.
ப்ரோ நம்ம டே ஓல்ட்லேருந்து மந்த் ஓல்டு டூ மந்த்ஸ் எப்படி கேட்டாலும் கொடுக்கலாம் ப்ரோ. ஸோ டே ஓல்டும் கொடுக்குறோம், வீக் ஓல்டு கொடுக்குறோம், மந்த் ஓல்டு கொடுக்குறோம், forty five days sixty days எப்படி தான் கொடுக்குறோம்.
ஓகே, டே ஓல்டும் கொடுக்குறோம். ஓகே okay. ம் ம்
யாருன்னா கொஞ்சம் மிக்ஸ் பண்ணி இப்போ புதுசாக பண்ண வைக்கிறாங்க, எனக்கு ஒரு forty five days sixty days மாதிரி கொஞ்சம் கலப்பாக கேட்டாலும் கொடுக்குறோம் ப்ரோ.
ம் Okay okay.
நம்ம வந்து இருக்கிறத சொல்லிடுறோம்,
அதாவது day old, adult, semi adult, adult இது வரைக்குமே நம்மளால கொடுக்க முடியும் இல்லைங்களா?
கொடுக்க முடியும் ப்ரோ.
ஓகே. இப்போ டே ஓல்டு அப்படிங்கும்போது அதோட விலை நிலவரங்கள் என்னவா இருக்கு?
இப்போ டே ஓல்டு வந்து சிக்ஸ்டி ருபீஸ் கொடுக்குறோம் ப்ரோ. ஒரு பீஸ் சிக்ஸ்டி ருபீஸ் கொடுக்குறோம்.
சிக்ஸ்டி ருபீஸ், அறுபது ரூபா ஒரு குஞ்சு. ஓகே,
ஆமாம், மந்த் ஓல்டுன்றப்போ ஒரு குஞ்சு நூற்றி பத்து ரூபாய்க்கு கொடுக்குறோம் ப்ரோ.
நியாயமான ஒரு விலையா இருக்கு. உண்மையாலுமே ஒரு நியாயமான ஒரு விலையா இருக்கு. ஏன்னு கேட்டீங்கன்னா இன்னைக்கு இருக்கிற தீவன செலவுக்கு ஒரு ஒரு மாச குஞ்சுகளை வளர்த்தி அதை வந்து விற்பனைக்கு கொண்டு வரும்போது தீவன செலவே வந்து பாதி காஸ்ட் அடக்கிடுது. ஸோ ஒரு மாச குஞ்சுகள் வந்து நூத்தி பத்துன்னு கொடுக்குறோம். ஓகே, இதே வந்து ஒரு ரெண்டு மாசம் மூணு மாசம் வளர்ந்த குஞ்சுகளா இருந்ததுன்னா, செமி அடல்ட்டா இருந்ததுன்னா
இப்போ செமி அடல்ட்னா வந்து நம்ம வரும் டூ ஹண்ட்ரட் டூ டுவெண்ட்டி அந்த ரேஞ்ச் வரும் ப்ரோ. அது சைஸுக்கு ஏற்ற மாதிரி.
ஓகே, ஒவ்வொரு நாட்களுக்கு தகுந்த மாதிரி, சைஸுக்கு தகுந்த மாதிரி.
ஆமாம்.
சுமாரா சொல்லுங்களேன், ஒரு ஒரு மாசம் வளர்ந்த குஞ்சு வந்து என்ன வெயிட் இருக்கும் உங்களுக்கு கொடுக்கும்போது?
ஸோ சுமாராக ஒரு ஒன் மந்த் வளர்ந்த சிக்ஸ்னால் நமக்கு பார்த்தீங்கன்னா ஒரு கம்மியாக தான் ப்ரோ, ஒரு நூறு கிராம் நூற்றி ஐம்பது கிராம் அந்த ரேஞ்ச் இருக்கும்.
ஆமா, சிறுவடைங்கும் போது கொஞ்சம் சிறுசா தான் இருக்கும் இல்லைங்களா?
ஆமாம், நீங்கள் இடவெட்டு பெருவடை மாதிரி கொஞ்சம் சைஸ் வராது ஸ்டார்டிங்கில்.
Okay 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 okay.
அது வளர்கிறதுக்கே அஞ்சு மாதம் ஆகிடுது bro.
ரொம்ப அருமையா சொன்னீங்க பிரதர். இப்போ விலை நிலவரங்கள் நம்ம சொல்லிட்டோம். இப்போ டே ஓல்டா கொடுக்கும்போது அதுக்கு ஏதாவது வேக்சின் பண்ணி கொடுப்பீங்களா? அதே மாதிரி ஒரு ஒன் வீக்கா கொடுக்கும்போது அதுக்கு ஏதாவது வேக்சின் பண்ணியிருப்பீங்களா? இதே ஒன் மந்தா கொடுக்கும்போது என்ன வேக்சின் பண்ணியிருப்பீங்க? ஒரு டூ த்ரீ மந்த்ஸ் ஆனதுக்கு என்னென்ன வேக்சின்லாம் பண்ணியிருப்பீங்க? அதை பத்தி கொஞ்சம் விரிவாக சொல்லிருங்களேன்.
ஓகே ப்ரோ, டே ஒன்னாக கொடுக்கும்போது நம்ம எந்த வேக்சினும் கொடுக்கறது இல்லை ப்ரோ.
ஓகே.
டே ஒன்னுன்னு போது ஒன் டூ த்ரீ டேஸ் மூணு டே எல்லாம் சேர்த்து நம்ம டே ஒன்று சொல்கிறோம்.
ம் ம் ஓகே ஓகே
அதுக்கு எதுவும் வேக்சின் கொடுக்கறது கிடையாது ப்ரோ. வெறும் ஸ்டார்டரும் வைமரோட ஃபீட் மட்டும் தான் நம்ம கொடுப்போம். அது வேறு எதுவுமே நம்ம பண்ணுறது கிடையாது.
okay ஓகே ஓகே ஓகே.
செவன்த் டே தான் நம்ம எஃப் ஒன்னே கொடுக்குறோம். சிக்ஸ்த் டு செவன்த் டே.
ஏழாவது நாள் தான் வெப்பன் கொடுக்குறோம்.
ஆமாம்.
ஓகே
ஸோ அதுக்கப்புறம் வாங்குறதுக்கு நம்ம சிக்ஸ் புக்காக இருக்கோ இல்லையோ, வாங்குறாங்களோ இல்லையோ, நம்ம வந்து அந்த டேஸ்லாம் நம்ம வேக்சின் போட்டே வருவோம்.
ம்
அவங்க எயித்து டே நைன்த் டே கேட்குறாங்கன்னா அந்த வேக்சின் போட்ட செவன் டே சிக்ஸு கிடைக்கும்,
போட்டுகிட்டே இருப்போம். அதான் இப்போ எயித்து டே நைன்த் டே வாங்கும்போது இந்த எஃப் ஒன் போட்ட சிக்கு நம்ம கையிலேருந்து போகுது.
போட்ட சிக்ஸ் கிடைக்கும். ஆமாம்
இதே வந்து ஒரு டூ மந்த்ஸ் ஆகும்போது வந்து கிட்டத்தட்ட எல்லா வேக்சினும் கம்ப்ளீட் ஆயிருக்கும் இல்லைங்களா?
ஆமாம், கம்ப்ளீட் ஆகிருக்கும்.
Okay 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 okay. So vaccine வந்து நம்ம கம்ப்ளீட் பண்ணி தான் கொடுத்துட்டு இருக்கோம்.
ஆமாம்
இப்போ டெலிவரி அப்படிங்கும்போது எங்கெல்லாம் கொடுக்குறோம் பிரதர்? நம்ம சிக்ஸை வந்து எப்படி நேரடியாக நம்ம பண்ணைக்கு வந்து தான் பார்த்து தான் வாங்கிக்கணுமா, இல்லை உங்களால் டெலிவரி வச்சு விட முடியுமா? எங்கெல்லாம் டெலிவரி பண்ண முடியும், அதை பற்றி கொஞ்சம் சொல்லுங்களேன்.
ப்ரோ, இங்கே வர முடியுன்றவங்களுக்கு வந்து வாங்கிக்கிறது பெஸ்ட்டு ப்ரோ.
ஓகே.
வந்து பேரண்ட்டை பார்த்துட்டு நம்ம பண்ண எப்படி செட் பண்ணியிருக்கோம்னு பார்த்துட்டு அவங்க திருப்தியாக இருந்தால் வாங்கிட்டு போகலாம்.
ம் ஓகே
வந்து எப்போ வேணால் பார்க்கலாம், அதில் எந்த ஒரு இதுவும் கிடையாது.
ஓகே.
சிக்ஸ் வாங்குற மாதிரி வரதா இருந்தால் முன்னாடி சிக்ஸ் இருக்கான்னு கன்ஃபார்ம் பண்ணிட்டு வந்துட்டா நம்ம வந்து பார்த்து வாங்கிக்கலாம்.
கன்ஃபார்ம் பண்ணிட்டு வரணும். ஓகே ஓகே ஓகே.
பேரண்ட்டை பார்க்கறதுக்கு எப்போ வேணால் வரலாம். பஸ்ஸில் வச்சு விட்றோம் ப்ரோ. இப்போதைக்கு நாங்கள் இங்கே நம்ம திண்டிவனம் பஸ் ஸ்டாண்ட்லேருந்து வச்சு விட்றோம்.
ம்
ஸோ திண்டிவனம் பஸ்லேருந்து உங்களுக்கு எங்கெங்கெல்லாம் பஸ் ரூட்ஸ் போதோ அங்கே எல்லாமே வச்சு விடலாம்.
ஓகே. டைரக்ட் பஸ் ரூட் எங்கெல்லாம் அங்கெல்லாம் உங்களால் அனுப்ப முடியும்.
எங்கெல்லாம் வச்சு விடலாம். செங்கல்பட்டு, சென்னை இந்த ஏரியாலாம் இருந்துச்சுன்னா சம்டைம் நம்ம நேர்லேயே கொண்டு போய் கொடுக்குறதும் உண்டு ப்ரோ.
ஓ, நீங்களே டெலிவரிக்காக போயிடுறீங்க.
ஆமாம், நான் காரில் போட்டு நான் எடுத்துகிட்டு போயும் கொடுக்குறதும் உண்டு.
Okay okay okay. இப்போ ஒரு பண்ணையாளர் வந்து புதுசாக பண்ணை ஆரம்பிக்கணும்னு நினைக்கிறாங்க. அவர் வந்து உங்ககிட்ட சிக்கு வாங்கணும் அப்படின்னா மினிமம் ஆர்டர் குவான்டிட்டி என்ன, மேக்சிமம் எவ்வளோ கொடுக்க முடியும் ஒரே பண்ணையாளருக்கு உங்களால்?
ஸோ என்னால் இப்போதைக்கு மினிமம்னா ஒரு டுவெண்ட்டி தேர்ட்டி சிக்ஸ் கூட கொடுக்க முடியும் ப்ரோ.
ஓகே ஓகே. இருபது குஞ்சுலேருந்தே வாங்கிக்கலாம் உங்ககிட்ட.
ஒன்றும் கொடுக்கலாம், ஒன்றும் இல்லை.
ஓகே,
அதிகபட்சம் என்னால் இப்போதைக்கு ஒரே வயசில் வேணும் உங்களுக்கு எல்லாமே. இப்போ டூ டூ மந்த்னா ஃபுல்லாக டூ மந்த்ஸ் வேணால் என்னால் அதிகபட்சம் நூறுலேருந்து நூற்றி ஐம்பது சிக்ஸ் தான் ப்ரோ கொடுக்க முடியும் அட் அ டைமில்.
உருவாக்கி கொடுக்க முடியும். ஓகே
ஆமாம், ஏன்னா நம்ம இப்போ இந்த ஸ்கேலில் இப்போ பண்ணுறது அந்த மாதிரி தான் ஒரே பேட்சில் வரும்.
ஓகே ஓகே.
அதை விட உங்கள் பேட்ச் மிக்ஸ் பண்ணி கொடுக்கும்போது நம்ம ஒரு முந்நூறு நானூறு சிக்ஸ் கொடுக்கலாம்.
அதாவது ஒரு நூறு குஞ்சு வந்து பார்த்தீங்கன்னா ஒன் மந்த் குஞ்சு, ஒரு நூறு குஞ்சு வந்து டூ மந்த்ஸ் குஞ்சு, அந்த மாதிரி கேட்கும்போது உங்களால் கொடுக்க முடியும்.
நாப் நாற்பது, ஆமாம், டிஃப்ரென்ஸ் ஆஃப் எயிட் டேஸ் வரும் ப்ரோ. நம்ம லோட் பண்ண செவன் எயிட் டேஸ் டிஃப்ரென்ஸ் வரும்.
ஓகே ஓகே,
ஸோ ஒரு வீக்கு நம்ம ஒரு பேட்ச் எடுக்கிறோம், அது ஒரு மூணு வீக்கான பேட்ச் சேர்த்து அப்படி கொடுத்தோம்னா ஜாஸ்தி கொடுக்கலாம்.
கொடுக்கலாம்.
ஒரே சைஸில் வர நம்மளால் அதிகபட்சம் ஒரு நூறு, நூற்றி இருபது, நூற்றி முப்பது அந்த ரேஞ்ச் தான் கொடுக்கும்.
அந்த ரேஞ்சு தான் கொடுக்க முடியுது இப்போ வரைக்கும்.
இப்போ இருக்க ஸ்கேலுக்கு அதான் முடியுது.
ஓகே ஓகே. இப்போ உங்களோட வேல்யூமை சொல்லிட்டீங்க. இதுலேருந்து நீங்கள் மறுபடியும் வந்து அடல்ட்டை வந்து ரைஸ் பண்ணுற மாதிரி ஏதாவது ஐடியா இருக்கிறீங்களா எப்படி?
ஆமாம் போய் இப்போ நம்ம செமி அடல்ட்டே வச்சிருக்கோம்.
ஓகே
இப்போ அவங்க எல்லாருமே வெயிட் பண்ணிட்டு இருக்கோம். வந்தாங்கன்னா எக்ஸுக்கு வந்தாங்கன்னா அப்படியே நம்ம ஸ்கேல் இன்க்ரீஸ் பண்ணி கண்டிப்பாக இன்க்ரீஸ் பண்ணுற பிளானில் தான் ப்ரோ இருக்கும். எவ்வளோ அதிகம் பண்ண முடியுமோ பண்ணுவோம், அதுவே இருக்கும்.
ஓகே ஓகே. சரி. இப்போ பிரதர் சிக்கு வாங்கணும் அப்படின்னா உங்ககிட்ட வந்து புக்கிங் ஏதாவது இருக்கா? புக் பண்ணி வச்சு எவ்வளோ நாள் நம்மளோட வெயிட்டிங் பீரியடாக இருக்கும், அதை பற்றி கொஞ்சம் சொல்லுங்களேன்.
ப்ரோ நான் பெருசாக அட்வான்ஸ் புக்கிங் அந்த மாதிரிலாம் எதுவும் எடுக்கிறது இல்லை ப்ரோ.
ஓகே ஓகே.
என்கிட்ட சிக்ஸ் நீங்கள் கேட்கும் கால் பண்ணி கேளுங்க, சிக்ஸ் இருந்ததுன்னா சிக்ஸ் இருக்குன்னு சொல்லி கொடுத்துருவோம்.
ம் ஓகே
இல்லைன்றப்ப நான் உங்களை நோட் பண்ணி வச்சுக்கிறேன். நான் அடுத்து இன்குபேட்டரில் எக்ஸல் லோட் பண்ணும்போது நான் இன்ஃபார்ம் பண்ணுறேன்.
ஓகே ஓகே
அப்போ நீங்கள் புக்கிங் பண்ணிக்கலாம். தேவைன்றவங்க என்ன சைஸில் புக் பண்ணிங்கன்னா அந்த ஏஜுக்கு நான் வளர்த்து கொடுத்துருவேன் ப்ரோ.
ஓகே ஓகே.
பட்டு முட்டை வரதுக்கு முன்னாடி புக்கிங் எடுக்கிறது நம்ம பண்ணுறது இல்லை ப்ரோ. ஏன்னா நம்ம இதில் வந்து முட்டை நம்ம வந்து கரெக்டாக ஆவரேஜ் தான் சொல்ல முடியாது.
பண்ணுறதில்ல ரொம்ப.
திடீர்னு நிறைய வருது, திடீர்னு கம்மியாக வரும்.
ஓகே ஓகே.
அதனால வச்சுட்டு ரொம்ப ரொம்ப வெயிட் பண்ண வைக்கிறதுலையும் எனக்கு பொறுத்த வரைக்கும் அர்த்தம் இல்லை.
சூப்பரான ஒரு பாயிண்ட் சொல்லியிருக்கீங்க.
இன்குபேட்டர் லோட் பண்ணும்போது சொன்னால் நான் கொடுத்த நான் சொல்கிறேன், வேணுன்றப்ப புக் பண்ணிட்டா நான் கொடுத்துருவேன்.
அருமையான ஒரு பாயிண்ட் சொல்லியிருக்கீங்க. சும்மா வருதுங்கிறக்காக நிறைய புக்கிங் எடுத்து வைக்காம உங்ககிட்ட சிக்கு உருவானதுக்கு அப்புறம் நீங்க புக்கிங் எடுக்கிறீங்க பாருங்க, அது ஒரு நல்ல விஷயமா எனக்கு தெரியுது. பிரதர் எல்லாமே சொல்லிட்டோம், எல்லாமே பேசிட்டோம். நம்மளோட அடல்ட் தாய்க்கோழிகளை காமிச்சாச்சு, செமி அடல்ட் எப்படி இருக்குன்னு சொல்லியாச்சு, எவ்வளோ எண்ணிக்கையில் இருக்கு, என்ன தீவனம் கொடுக்குறோம், என்ன விதமான மருந்துகள் யூஸ் பண்றோங்கிற வரைக்கும் சொல்லியாச்சு. கடைசியா ஒரே ஒரு கான்ட்ரவர்ஷியலான ஒரு கேள்வி நான் கேட்கிறேன்.
உங்ககிட்ட இருந்து நாங்க வாங்குறது சிறுவடை தான், பியூர் சிறுவடை அப்படின்னு நாங்க எப்படி நம்புறது?
இப்போ இருக்கிறதுலே இப்போ கேட்ட கொஸ்டின் தான் ப்ரோ மொத்த கொஸ்டின் காம்ப்ளிகேட்டான கொஸ்டின் கூட. இது கான்ட்ரவர்ஷியல் சொல்றது காம்ப்ளிகேட்னு சொல்லலாம்.
ஓகே ஓகே
ஏன்னா ஒரு ஒருத்தரை பொறுத்த வரைக்கும் இதுதான் சிறுவடைன்றதுக்கு நிறைய இது இருக்குது.
ஓகே
இப்போ நம்ம இங்கிலீஷில் சொல்ல போனால் சில பேர் ரெட் ஜங்கிள் ஃபவுல் அப்படின்னு சொல்லி அந்த காட்டுக்கோழி ஃபுல்லாக வளர்ப்பாங்க.
கண்டாகும்.
அது பியூரஸ்ட் ஆஃப் ஃபார்ம் எல்லாம் சொல்ல.
ஓகே
நாட்டுக்கோழி அப்படின்னு வார்த்தை சொல்லிட்டீங்கன்னா ஒரு அஞ்சாறு நம்ம பெருவடை சிறுவடை கெடவட்டை எல்லாம் கலந்துடுது.
ம்
இந்த சிறுவடை தான்றதுக்கு நமக்கு main criteria size bro.
Okay ம்
அந்த சைஸு நாட்டுக்கோழி தான் ஒரிஜினல் பண்ணுறதுக்குன்னா இண்டிகேஷன் நம்ம ஏற்கனவே முன்னாடியே சொன்ன மாதிரி அதை பார்த்துடலாம்.
ஓகே
யாருன்னா நம்ம பண்ணைக்கு வந்து நேரில் பார்த்து உங்களுக்கு இது சிறுவடை தான் நீங்கள் நம்புனீங்கன்னா வாங்கிட்டு போங்க.
வெறும் போனை வச்செல்லாம் நம்ப வேணாங்க, நேரடியாக கிளம்பி வாங்க, பண்ணையை பார்த்துட்டு வாங்குங்கிறீங்க.
ஆ வேண்டாம் ப்ரோ. நீங்கள் வீடியோவில் பார்க்கறது கூட ஐம்பது பர்சன்ட் தான் ப்ரோ நம்புறது மாதிரி இருக்கும் உண்மையாக சொல்ல போனால்.
கண்டிப்பா அது இந்த வீடியோல பாக்குறதுல ஒரு பிரச்சனை வேற இருக்கு, அதை நான் சொல்லணும்னு நினைச்சுக்கிட்டே இருக்கேன்.
நேரில்
இந்த வீடியோ யூஸ் பண்ணிக்கிறேன் நான் அதுக்காக. வீடியோல பார்க்கும்போது கோழிகளோட சைஸ் வேற வேற மாதிரி தெரியும். பெரிய கோழி சின்னதா தெரியும், சின்ன கோழி பெருசா தெரியும்.
கரெக்ட்,
ஏன்னா யானை பெருசுதான், ஆனா மொபைலுக்குள்ள யானை அடங்கிருது இல்ல வீடியோக்குள்ள, அப்ப யானை சின்னதுன்னு எடுத்துக்க முடியாது இல்லையா?
அதே தான் ப்ரோ.
அதனால நீங்க சொல்ற point correct.
கலர்ஸுமே கூட நீங்கள் என்னன்னா நம்ம அட்வான்ஸ் கேமராஸ் வந்தாலும் கலர்ஸு உங்களுக்கு கோழி அக்யூரேட்டாக தெரியாது ப்ரோ.
ஓகே
நேரில் வாங்க, முடிஞ்சவங்க நேரில் வாங்க.
ஓகே
நான் நம்மக்கிட்ட ரெகுலராக பிஸ்னஸ் பண்ணணும்னு நினைக்கிறேன், நேரில் வரது பெட்டர்.
ஓகே
வந்து ஒரு வாட்டி ஒரு ரெண்டு வாட்டி நம்ம பண்ணையை ஃபுல்லாக பாருங்கள்.
ஓகே
நீங்கள் என்கிட்ட சொல்லிட்டு வரணும்னு கூட அவசியம் கிடையாது ப்ரோ. அதுவும் சொல்லி தாய் கோழியை பார்க்கணுன்னா நீங்கள் விசிட் பண்ணதுக்கு எப்போனா வாங்க.
ஓகே விசிட் பண்றதுக்கு எப்ப வேணாலும் வரலாம். சரி,
நீங்கள் சொன்னதுக்கப்புறம் நான் அந்த நல்ல கோழியை வச்சுக்கிட்டு இது ஒழிச்சு அதை எப்போ சொல்லாமல் கொள்ளாமல் வந்துடுங்க.
ஓகே ஓகே
வந்து நீங்கள் பாட்டுன்னு பார்க்கலாம் தாய் கோழியை, பிரச்சனை கிடையாது.
ஓகே ஓகே முன்னாடியே கொஞ்சம் இருக்கான்னு கேட்டுட்டு வாங்க.
சிக்ஸ் வேணுன்றவங்க நான் சொன்ன மாதிரி இருக்கான்னு கேட்டுட்டு வாங்க. ஆமாம் ஆமாம்.
ரொம்ப அருமையா சொன்னீங்க பிரதர். ரொம்ப யதார்த்தமான ஒரு அணுகுமுறையை நீங்க வச்சிருக்கீங்க, எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்குது. உங்களோட இந்த பண்ணையானது மென்மேலும் வளரணும், நிறைய தாய்க்கோழிகளை நீங்க உருவாக்கி அதுல இருந்து குஞ்சுகளை உற்பத்தி பண்ணி கொடுக்கணும்னு சொல்லி நம்ம Pannaikkaran குடும்பத்தின் சார்பா வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறேன் பிரதர். மீண்டும் ஒரு முறை சந்திப்போம். நன்றி.
நன்றி பிரதர், நன்றி நன்றி.
உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பக்கத்துல இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணிடுங்க.